வணக்கம் Cradle to Cremation YouTube நண்பர்களே. இந்த அழகிய இயற்கையின் ஓர் அற்புத வரம்தான் நமது நாட்டில் வாழும் கிளிகள். வண்ணமயமான ரெக்கைகளும் புத்திசாலித்தனமான நடத்தைகளும் கொண்ட கிளிகள் இந்தியாவின் பல பகுதிகளில் காணப்படும் பச்சை பறவைகள். ஆனால் இன்று சுற்றுச்சூழல் மாற்றம், வன நாசம் மற்றும் தவறான விலங்கு கடத்தல் காரணமாக இந்த கிளிகள் அழிந்துவிடும் நிலைக்கு சென்றுள்ளன. இந்த Cradle to Cremation YouTube வீடியோவில் இந்தியாவின் கிளிகள் எங்கு பரவி உள்ளன, எத்தனை வகைகள் உள்ளன, அவற்றின் வாழ்விடங்கள் எப்படி உள்ளது மற்றும் அவற்றை பாதுகாக்க நாம் எவ்வாறு உதவ முடியும் என்பதை பற்றியாகும். கிளிகள் மீதான அன்பும் அறிவும் பெருக இந்த பயணத்தில் என்னுடன் Cradle to Cremation YouTube நிகழ்ச்சியில் இணைந்திருங்கள். முன்னூற்றி எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு பல்வேறு வகை கிளி இனங்கள் நமது நாட்டில் உள்ளன. இவற்றில் கிட்டத்தட்ட நூறு வகை கிளி இனங்கள் முக்கியமாக வசிப்பிட இழப்பு மற்றும் செல்லப்பிராணிகளாக பிடிக்கப்படுவதால் அழிந்து போகும் அபாயத்தில் உள்ளன. கிளி இனங்கள் நாட்டிலும் காட்டிலும் வாழ்கின்றன. காட்டுக்கிளிகள் எங்கே காணப்படுகின்றன என்று உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலான காட்டுக்கிளிகள் வெப்பமண்டல மற்றும் அரை வெப்பமண்டல பகுதிகளில் வாழ்கின்றன. மத்திய மற்றும் தென் அமெரிக்கா, கரீபியன் போன்ற தீவுகளிலும், ஆப்பிரிக்கா, ஆசியா, இந்தியா, நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா நாடுகளிலும் அதிகமாக வாழ்கின்றன. இந்த உலகத்தில் இயற்கையின் அழகையும் ஒலியையும் சேர்த்து தரும் ஒரு அற்புத பறவைதான் கிளிகள். வண்ணமயமான தோற்றம், அறிவாற்றல் மற்றும் இனிமையான குரலால் எல்லோரையும் கவரும் இக்கிளிகள் இந்தியாவில் பல்வேறு வகைகளில் பரவியுள்ளன.
இந்தியா முழுவதும் சுமார் பனிரெண்டு வகையான கிளிகள் காணப்படுகின்றன. அவற்றில் சில மிகவும் பொதுவாக காணப்படும் வகைகளாகும். அலெக்சாண்டரின் பாரக்கீட், ரோஸ்ரிங் கிளி, plum headed parakeet, silver nape parakeet, orange billed parakeet, vernal high banging parakeet ஆகியவை இந்தியாவில் உள்ள ஒரே குடும்ப கிளிகள். இவை அனைத்து கிளிகளும் பசுமை வனங்கள், வேளாண் நிலங்கள் மற்றும் நகர சுற்று வட்டாரங்களில் வாழ்கின்றன. இந்தியாவின் வடபகுதி முதல் தெற்கு பகுதிகள் வரை கிளிகள் பரவியுள்ளன. வட இந்தியாவில் ஹிமாலய மலைத்தொடரில் சில்வர் நேப் மற்றும் பிளம் ஹெட்டட் கிளிகள் காணப்படுகின்றன. தென்னிந்தியாவில் வெர்னல் ஹேங்கிங் கிளி, அலெக்சாண்டரின் கிளி போன்றவைகள் காணப்படுகின்றன. கிழக்கு மற்றும் மேற்கு பிராந்தியங்களில் பசுமை வனங்களில் சிறுபான்மை கிளிகள் அதிகமாக வாழ்கின்றன. கிளிகள் மிகவும் புத்திசாலி மற்றும் மிகவும் பொழுதுபோக்கு உயிரினங்கள். அவை மனிதனுக்கு நம்ப முடியாத அளவிற்கு செல்லப்பிராணிகளாகின்றன. உலகில் முன்னூற்றி எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட அறியப்பட்ட கிளி இனங்கள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை வெப்பமண்டல பகுதிகளில் மட்டுமே வாழ்கின்றன. இந்த கண்கவர் பறவைகள் அவற்றின் நகங்கள் கொண்ட பாதங்கள், வலுவான கால்கள் மற்றும் வளைந்த அலகுகளுக்கு, அதாவது மூக்குகளுக்கு பெயர் பெற்றவை. பல பிரகாசமான நிறத்தில் காணப்படுகின்றன. மிகவும் பொதுவான நிறங்கள் பச்சை, சிவப்பு, சியான், நீலம் மற்றும் சாம்பல். கிளிகள் மனித குரல்களை பின்பற்றும் தனித்துவமான திறனுக்கு பெயர் பெற்றவை. நிச்சயமாக இந்த பிரபல செல்ல பறவையை பற்றி இன்னும் பல சுவாரஸ்யமான உண்மை உண்மைகள் உள்ளன. கிளிகள் பற்றி நீங்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லாத சில விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த Cradle to Cremation YouTube கடைசி வரை பாருங்கள். ஒரே மாதிரியான அளவிலான பறவைகள் மற்றும் பாலூட்டிகளுடன் ஒப்பிடும் பொழுது கிளிகள் வியக்கத்தக்க வகையில் நீண்ட ஆயுள் காலம் கொண்டவை. பெரும்பாலான கிளி இனங்கள் சராசரியாக முப்பது ஆண்டுகள் ஆயுட்காலம் கொண்டவை. இருப்பினும் சில இனங்கள் எண்பது ஆண்டுகள் அல்லது அதற்கு மேல் வாழலாம். வெளியிட்ட ஒரு ஆராய்ச்சி கட்டுரையின்படி ஒரு கிளியின் மூளையில் அளவிற்கும் அது எவ்வளவு காலம் வாழ்கிறது என்பதற்கும் இடையே ஒரு தொடர்பு உள்ளது. மூளை பெரிதாக இருந்தால் கிளிகள் நீண்ட காலம் வாழ வாய்ப்புள்ளது. ஏனெனில் பெரிய மூளை இந்த பறவைகளை அவற்றின் சூழல்களுக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்கின்றது.
பறவைகள் எப்படி சாப்பிடுகின்றன என்பதை பற்றி பெரும்பாலான மக்கள் சிந்திக்கும் பொழுது ஒரு கிளி அதன் மூக்கை பயன்படுத்தி உணவை எடுப்பதை கற்பனை செய்கிறார்கள். இருப்பினும் கிளிகள் உண்மையில் சாப்பிடுவதற்கு தங்கள் கால்களை பயன்படுத்துகின்றன. கிளிகள் மிகவும் வலுவான கால்களை கொண்டுள்ளன. அவை சாப்பிடும் பொழுது உணவை பிடித்து தங்கள் அலகில் வைத்திருக்க பயன்படுத்துகின்றன. கிளிகள் தங்கள் கால்களால் சாப்பிடும் விதம் மனிதர்கள் தங்கள் விரல்களால் சாப்பிடுவதை போன்றது. பூமியில் பேசும் திறன் கொண்ட சில வகையான விலங்குகள் மட்டுமே உள்ளன. காகங்கள், மைனா பறவைகள் மற்றும் அண்டங்காக்கைகள் போன்ற சில வகையான பறவைகள் மனித பேச்சை பின்பற்ற முடியும். இருப்பினும் தெளிவான மனித வார்த்தைகளை உருவாக்குவதில் கிளிகள் மிகவும் சிறந்தவை. கிளிகள் சர்வ உண்ணிகள் மற்றும் பல்வேறு வகையான பழங்கள், கொட்டைகள், விதைகள், இறைச்சி மற்றும் பூனை பூச்சிகளை உள்ளடக்கிய மிகவும் பரந்த உணவை கொண்டுள்ளன. அவை இலை தாவரங்கள் மற்றும் காய்கறிகள் உட்பட தாவர அடிப்படையிலான உணவுகளையும் அதிகமாக உட்கொள்கின்றன. மனிதர்களைப் போலவே கிளிகளும் ஒன்றுக்கொன்று அன்பான உறவுகளை உருவாக்கும் திறன் கொண்டவை. ஒரு பெண் கிளியும் ஆண் கிளியும் ஒரு சிறப்பு பிணைப்பை உருவாக்கும் பொழுது இனப்பெருக்க காலத்திற்கு வெளியே கூட அவை வாழ்நாள் முழுவதும் ஒன்றாகவே இருக்கும். பிணைக்கப்பட்ட கிளிகள் பிரிந்து செல்லும் சில சூழ்நிலைகள் உள்ளன. அவற்றின் குஞ்சுகளை உற்பத்தி செய்ய தவறினால் அது ஒரு துணை இறந்தால் கூட அடங்கும். பல வகையான கிளிகள் சிறியதாகவும் மென்மையானதாகவும் இருந்தாலும் கிளிகள் அளவுகளில் மாறுபடும். உதாரணமாக ககபோ கிளி ஒரு இரவு நேர பறக்க முடியாத பறவை, பன்னிரண்டு கிலோ வரை எடையுள்ளதாக இருக்கும். இது கிளி இனங்களில் மிகவும் கனமாக உள்ளதாக அமைகிறது. கிளிகள் உணவை தூண்டுதலா துண்டுகளாக உடைத்தல், சுற்றுப்புறங்களை ஆராய்தல் போன்ற பல்வேறு செயல்பாடுகளுக்கு அவற்றின் அலகுகளை நம்பியுள்ளன. அவை தங்கள் அலகுகளை பயன்படுத்தி பறவைகளை பராமரித்தல், குரல் கொடுத்தல், விளையாடுதல், ஏறுதல், தங்கள் குஞ்சுகளை பராமரித்தல் மற்றும் இனச்சேர்க்கை சடங்குகளில் ஒரு பகுதியாகவும் செயல்படுகின்றன. பெரும்பாலான மக்கள் கிளிகள் அளவில் பெரியவை என்று நினைத்தாலும் அனைத்து வகையான கிளிகளும் பெரியவை அல்ல.
மிகச்சிறிய கிளி இனம் வெறும் மூன்று அங்குல நீளம் கொண்டது. பிக்மி கிளிகள் என்று அழைக்கப்படும் இந்த சிறிய வேகமான மற்றும் சுறுசுறுப்பான பறவைகள் நியூகினியா மற்றும் சுற்றியுள்ள பசிபிக் தீவுகளிலிருந்து வருகின்றன. அங்கு அவை இலைகள் மற்றும் அடர்த்தியான புதர்களில் வாழ்கின்றன. ஒரு கிளி ஒரே நேரத்தில் சராசரியாக இரண்டு முதல் எட்டு முட்டைகள் வரை இடக்கூடியது. கிளி முட்டைகள் பதினெட்டு முதல் முப்பது நாட்கள் வரை அடைகாக்கும் காலம் கொண்டவை. அந்த நேரத்தில் ஆண் மற்றும் பெண் பெற்றோர் இருவரும் முட்டைகளின் மீது மாறி மாறி அமர்ந்திருப்பார்கள். முட்டைகள் குஞ்சு பொரித்தவுடன் குஞ்சு கிளிகள் மூன்று வாரங்கள் ஆகும் வரை இறகுகளை உருவாக்கத் தொடங்காது. வன விலங்குகளில் மனித பேச்சை பிரதிபலிக்கும் கிளி இந்த பூமியின் புத்திசலம் புத்திசாலித்தனமான பறவைகளில் ஒன்றாகும். இந்த கம்பீரமான மற்றும் மிகவும் புத்திசாலித்தனமான உயிரினங்கள் ஏன் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளன என்பதையும் அவற்றை காப்பாற்ற நாம் மேற்கொள்ளப்படும் முக்கிய பணிகளையும் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த யூடியூப் நிகழ்ச்சியை கடைசி வரை பாருங்கள். கிளி இனங்களுக்கு இவ்வளவு சிறப்பு என்ன? கிளிகள் அழகானவை மற்றும் இயற்கையாகவே நேசமானவை மட்டுமல்லாமல் அவை நம்ப முடியாத அளவிற்கு புத்திசாலியாகவும் இருக்கின்றன. அறியப்பட்ட முன்னூற்றி எழுபத்தி ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட கிளி இனங்களில் மனித பேச்சின் மிகப்பெரிய பிரதிபலிப்பு அவை ஐந்து வயது மனிதனின் அறிவாற்றல் திறன்களை கொண்டிருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. கிளி இனங்கள் ஏன் இவ்வளவு ஆபத்தில் இருக்கின்றன? இவற்றின் புத்திசாலித்தனமும் மிமிக்ரி செய்யும் திறமையும் ஐரோப்பாவிலும் ஆசியாவிலும் அவற்றை மிகவும் விரும்பப்படும் செல்லப்பிராணிகளாக ஆக்குகின்றன. இந்த லாபகரமான ஆனால் சட்டவிரோத வர்த்தகம் காட்டு மக்கள் தொகையில் இந்த கிளிகளுக்கு பெரும் குறைப்புக்கு வழிவகுத்துள்ளது. எனவே சட்டபூர்வ பாதுகாப்பு இருந்தபோதிலும் வேட்டையாடுதல் காரணமாக நமது நாட்டு கிளிகள் அதிகமாக அழிந்து வருகின்றன. அவற்றின் பிரகாசமான சிவப்பு வால் இறகுகள் மத விழாக்களிலும் அவற்றின் தலைகள் உள்ளூர் சடங்குகளிலும் பயன்படுத்தப்படுகின்றன. ஏனெனில் அவை மனித குரல்களை பிரதிபலிக்கும் மிகவும் திறமையானவை என்றும் பேச்சுத் தடைகளை குணப்படுத்த முடியும் என்றும் மக்கள் தவறாக நம்புகிறார்கள். அவற்றின் உயிர் வாழ்வுக்கு மற்றொரு அச்சுறுத்தல் மரம் வெட்டுதல் மற்றும் விவசாயத்திற்காக அவற்றின் வாழ்விடத்தை நீடித்து நிலைக்காமல் பயன்படுத்துவது ஆகும். இதன் பொருள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கானாவில் மட்டும் அவற்றின் மக்கள் தொகை தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு வரை குறை குறைந்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. வேட்டைக்காரர்களால் கிளிகள் எவ்வாறு பிடிக்கப்படுகின்றன என்று தெரியுமா?
இந்த பறவைகள் பசை பூசப்பட்ட மரக்கிளைகளை பயன்படுத்தி காட்டுப்பகுதியிலிருந்து கொடூரமாக எடுத்துச் செல்லப்படுகின்றன. அவற்றுடன் சேர்த்து பிடிக்கப்பட்டு பிணைக்கப்பட்ட பிற பறவைகளும் கவரும் பொருட்களாக பயன்படுத்தப்படுகின்றன. இவை பெரும்பாலும் உணவு அல்லது தண்ணீர் இல்லாமல் கூடைகளில் அடைக்கப்படுகின்றன. போக்குவரத்தின் பொழுது பாதுகாக்கப்படாத இனங்கள் என்று தவறாக முத்திரை குத்தப்படுகின்றன. இதன் விளைவாக பல உயிர் பிழைப்பதில்லை. கிளிகளின் நீடித்து நிலைக்க முடியாத வர்த்தகத்தை எதிர்த்து போராடுவதற்காக வனத்துறை மற்றும் Ministry of Environment, Forest and Climate Change அமைச்சகத்துடன் பல ஆண்டுகளாக போராடி வருகிறார்கள். பாதுகாக்கப்பட்ட இனங்களை எவ்வாறு அடையாளம் காண்பது என்பது குறித்து சுங்க அதிகாரிகளுக்கு பயிற்சி அளித்து வருகிறார்கள். மேலும் சுற்றுச்சூழல் காவலர்களால் ரோந்து மற்றும் சட்ட அமலாக்கத்தை மேற்படுத்தப்படுகிறது. அத்துடன் உள்ளூர் சமூகங்களுடன் கண்காணிப்பு வலையமைப்புகளை அமைத்து வருகிறார்கள். பிடிபட்ட கிளிகளில் தோராயமாக எழுபத்தைந்து சதவீதம் நுகர்வோரை அடைவதற்கு முன்பே இறந்து விடுகின்றன. இது மெக்சிகோவில் ஆண்டுதோறும் சுமார் ஐம்பதாயிரம் முதல் அறுபதாயிரத்தி ஐநூறு வரை இருக்கும். பெரு என்ற நாட்டில் ஆண்டுதோறும் எண்பதாயிரம் முதல் ஆயிரம் வரை கிளிகள் வேட்டையாடன. அச்சுறுத்தல்கள், வாழ்விட இழப்பு, காலநிலை மாற்றம் மற்றும் வனவிலங்கு வர்த்தகம் ஆகியவை கிளிகளுக்கு முக்கிய அச்சுறுத்தல்கள் ஆகும். ஐயூசிஎன் சிவப்பு பட்டியல், குறைந்த கவலை கருஞ்சிவப்பு மக்கா, பாதிக்கக்கூடியது இராணுவ மக்கா, அழிந்து வரும் ஆப்பிரிக்க சாம்பல் கிளி ஆகியவை ஆகும். சைட்டிஸ் பின் இணைப்புக்கு ஒன்றுக்கு கருஞ்சிவப்பு மக்கா, இராணுவ மக்கா மற்றும் மஞ்சள் தலை கிளி அனைத்தும் சைட்டிஸ் இணைப்பு ஒன்றின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ளன. சர்வதேச முயற்சிகள் மஞ்சள் நிற முகடு கொண்ட காக்டூ, மஞ்சள் தலை கிளி மற்றும் ஆப்பிரிக்காவில் சாம்பல் கிளி உள்ளிட்ட பல அழிந்து வரும் கிளி இனங்களை சர்வதேச வர்த்தகத்தை தடை செய்யும் அழிந்து வரும் காட்டு விலங்குகள் மற்றும் தாவரங்களின் சர்வதேச வர்த்தகத்தின் மாநாட்டில் இணைப்பு ஒன்றில் சேர்க்க உதவியது. நீங்கள் காட்டுப்பறவைகள் மற்றும் அனைத்து வகையான வன விலங்குகளையும் செல்லப்பிராணிகளாக வைத்திருப்பதை நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஊக்கப்படுத்தாதீர்கள். நிலையான செயல்பாட்டின் மூலம் உள்ளூர் பறவையை பாதுகாப்பு ஊக்குவிக்கும் அமெரிக்காவுக்கு வெளியே பறவை கண்காணிப்பு பயணங்களை மேற்கொள்ளுங்கள்.
பாதுகாப்பு முயற்சிகளுக்கு அதிக வளங்களை ஒதுக்குவதன் மூலம் வனவிலங்கு வர்த்தகத்திற்கு எதிரான போராட்டத்தை தொடர அரசாங்க அதிகாரிகளை அழுத்தம் கொடுங்கள். இந்தியாவில் கிளிகள் பாதுகாப்பு சட்டப்படி பாதுகாக்கப்பட வேண்டிய வனவிலங்காக உள்ளன. எனவே வீட்டில் கிளிகளை வளர்ப்பது, விற்பனை செய்வது மற்றும் அவற்றுடன் தொடர்பட்டு சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவது போன்ற செயல்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு மற்றும் அதன் திருத்தச் சட்டத்தின் மூலம் இந்த பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இந்தியாவில் சட்டவிரோதமாக கிளிகளை சேகரித்து விற்பனை செய்வது ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. டபிள்யூ டபிள்யூ எஃப் இந்தியா மற்றும் டிராபிக் போன்ற அமைப்புகள் இதற்கு எதிராக அதிகமாக போராடி வருகின்றன. கிளி தமிழ்நாடு வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி பாதுகாக்கப்பட்ட பறவையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் கிளிகள் வீடுகளில் வளர்ப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. சட்டவிரோத கிளி வளர்ப்பவர்களை பிடிக்கவும் அவர்களை பற்றி புகார் தெரிவிக்கவும் வனத்துறை மற்றும் காவல்துறையின் உதவி தேவை. வீட்டில் கிளிகள் வளர்ப்பது, விற்பனை செய்வது அல்லது சட்டவிரோத வர்த்தகத்தில் ஈடுபடுவது போன்ற செயல்களுக்கு அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கலாம். கிளிகள் என்பது வெறும் பறவைகள் அல்ல, அவை நம் இயற்கையின் உயிர் ஒலி. இந்தியாவில் பன்னெண்டுக்கும் மேற்பட்ட கிளி வகைகள் காணப்படுகின்றன. ஒவ்வொன்றும் தனித்தன்மை மிக்கவை. ஆனால் மனித செயல்கள் காரணமாக இவை கடுமையான அழிவை எதிர்கொண்டு வருகின்றன. வனநாசம், கடத்தல் மற்றும் பட்டியலிடாத வளர்ச்சி காரணமாக கிளிகள் வாழும் இடங்கள் குறைந்து வருகின்றன. கிளிகளை பாதுகாப்பது என்பது ஒரு மனிதனாக நாம் காட்டும் பொறுப்பு. பாதுகாக்கப்பட்ட வனங்கள், அறிவிப்பு பிரச்சாரங்கள், சட்ட நடவடிக்கைகள் ஆகியவற்றுடன் நாம் எளிமையாக வீட்டிலிருந்தே கிளிகளை பாதுகாக்க உதவும் முயற்சிகளை செய்யலாம். கிளிகளை வாங்கி வைத்திருப்பதை தவிர்த்து பசுமையை வளர்த்து பறவைகளுக்கான வாழ்விடங்களை உருவாக்கி நாம் இவைகளை காப்பாற்றலாம். இவ்விதமாக அனைவரும் இணைந்து செயல்பட்டால் எதிர்கா எதிர்காலம் பசுமை நிறைந்தது மட்டுமல்ல, கிளிகளின் இசையுடன் முழங்கும் இயற்கையாகவும் இருக்கும். நன்றி யூடியூப் நண்பர்களே, உங்கள் ஆதரவும் விழிப்புணர்வும் தான் கிளிகளின் எதிர்காலத்தை அமைக்கும். நன்றி, வணக்கம்.